தம்பிகளுக்குள்ளேயே அந்த ஆரிய பார்ப்பன அந்த இந்துத்துவ எதிர்ப்புணர்வு உண்டு. நீங்க டம்மியா வேலை செய்றீங்க, நாங்க இன்னும் சிறப்பாக வேலை செய்வோம், அதுதான் அவங்களோட பாயிண்ட். அப்படி கிடையாதுப்பா, உங்க அண்ணன் கடைசியில நானும் சங்கிதான்னு போய் நிக்க போறான் அப்படின்னு நம்ம முன்னோடி சொன்னோம். சீமானை சங்கி சங்கி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படிங்கிற உணர்ச்சி தம்பிகளுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. கழட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இன்னைக்கு அண்ணன் காவி கோவணத்தை கட்டிட்டு இருக்காரு, டவுசர் அவுத்து விட்டுட்டாரு.
விஜய் வந்து டவுசர் அவுத்து விட்டார்.
ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாரு, விஜய்க்கு ஒரு 4% இருக்கு, 4% 4% இல்ல 8க்கு மேல கூட போவோம். எங்க இருந்து வரும்? ஏற்கனவே அவங்க அந்த தட்டுல 8 இருக்கலாப்பா, அதுக்கு இங்க வை. நாங்க தான் எங்க கட்சியில இருந்து பசங்களை அனுப்பி ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கோம். டீ சொல்லிட்டு கண்ணாடியில அழுவாப்புல இல்லையா, சங்கி சங்கின்னு என்னைய சொல்ற அப்படின்னு செருப்பை தூக்கி காட்டுற. இன்னைக்கு நான் சங்கிதான், நான் சங்கின்னு நீ என்னடா சொல்றது? நான் சொல்றேன் சங்கி என்றால் சக நண்பன். ஏன் இந்த டயலாக் உனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியல? நீ அவங்க கர்வாப்சின்னு சொல்றான், நான் வந்து நீங்க தமிழ் தாய் மதம் திருப்புது இங்க வச்சிருக்கீங்க.
அர்ஜுன் சம்பத் செய்ய முடியாததை seeman செய்யறார்.
seeman செய்யறாரு, அதான் ரொம்ப முக்கியமானது. காலகட்டத்துக்கு காலகட்டம் தன் இருப்புக்காக தன் தேவைக்காக என்னவெல்லாம் வருகிறதோ அதுலெல்லாம் ஏறி பயணிக்கிற ஒரு நயவஞ்சகமான ஒரு பச்சோந்தின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம். பச்சோந்தி வெட்கப்படுகிற அளவிற்கு ஒரு மோசமான பிழைப்புவாதியாக இவர் இருக்கிறார். எப்படியாவது நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் பிஜேபியோட எவ்வளவு இணக்கமாக வேண்டுமானாலும் போய் விடுகிறேன் அப்படிங்கிறத பேசினாருன்னு நாம சொல்லல, சங்கி சாயம் அடித்த அவங்களுடைய பத்திரிகை தினமலரே சொல்லுகிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். seeman அவர்கள், அண்ணன் seeman அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வந்து சந்திச்சிருக்கிறார். சந்திச்சுட்டு வந்து பிறகு பேட்டிலாம் கொடுக்குறாங்க. திடீர்னு ஒரு பரபரப்பு, எல்லா ஊடகங்களையும் இதை பத்தியே பேசுறாங்க. seeman ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறார், ரவீந்திரன் துரைசாமி ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறார். ஏதோ வந்து எனக்கு என்னன்னா, இது வந்து ஒரு சந்திப்பை நிகழ்த்திட்டு சத்தமில்லாம போயிருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு என்ன பேசணும் என்ன பேசணுன்றதை ஒரு ப்ரொமோட் பண்றாங்களே, என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு வாரம், அதாவது ஒரு 10-15 நாளா seeman கட்சிக்குள்ள என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம கண்காணிச்சிட்டு வந்திருந்தாலே அதுக்கான காரணம் நமக்கு புரிஞ்சிருக்கும். தம்பிகள் 1-2 போகல, 10-15 போகல, மொத்த மொத்த மாவட்டம் மாவட்டமா போயிட்டு இருக்கு.
இப்போ நேத்து கூட கோவை மாவட்டத்திலிருந்து மொத்தமா வெளியே போனாங்க நிர்வாகிகள்லாம்.
ஆமா, ஒரு நாள் தங்கம் வெளியேறினாருங்கிறாங்க, ஒரு நாள் வைரம் வெளியேறினாருங்கன்னா ஜுவல்லரியா நடத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிற அளவிற்கு மொத்தமா.
வைரம் சேலம் மாவட்டம் காலி, கோவை மாவட்டம் காலி,
ஆமா, அது வந்து ஒரு ஓமையா கூட நம்ம எடுத்துக்கலாம். இழப்பு சீமானுக்கு சொல்ல முடியாத வலி. விஜய் வரும்போது எப்படியும் ஒரு கூட்டம் போகுங்கிற எண்ணம் நமக்கும் உண்டு, அவருக்கும் உண்டு. ஆனா இவ்வளவு வேகமா ஒரு அலை வந்தால் ஒரு வீட்டில் கொஞ்சமாண்டி சேதமாகுங்கிறது தெரியும். ஆனா ஒரு மணல் வீடு மாதிரி இது ஒரே நாளில் ஒரு அலைக்கே தாங்காமல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது
கிரிகாலன் ஷோல இருந்து அப்படி மொத்தமா வெளியே போற மாதிரி
மொத்தமா காணாம போயிடுச்சு. அது ஒரு வீடாக இருந்தால் 20 வருஷம் அலை அரிப்பு வந்து அரிச்சதுக்கு அப்புறம் வேணா ஒரு 2 செங்கல் காணாம போயிடலாம். ஆனா அது மணல் வீடா தான் இருந்திருக்குது. அந்த மணல் வீட்டை வச்சுக்கிட்டு தான் பெரிய வீட்டுக்காரனோட சண்டை போட்டுட்டு இருந்திருக்காப்புல அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது. இந்த வாய்ச்சவடால் எல்லாம் எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சோ ஒட்டுமொத்தமா கட்சி காலி. இன்னும் கூடுதலா என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா, கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் 8% 36 லட்சம் வாக்குகள்னாங்க. அதாவது அது ஒரு பெரிய உத்வேகம். மட்டம், ஆமா, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கிட்டத்தட்ட இது என்ன, ஒரு கட்சி இப்படியே வளர்ந்துகிட்டு வருதுன்னா அது ஒரு மட்ட மத்தியானத்துல 12 மணிக்கு அடிக்கிற உச்சி வெயில் மாதிரி.
அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி.
அவர் என்ன நினைச்சிட்டாப்ல, இன்னும் ஒரு ஒன்றரை இப்படியே ஏறிக்கிட்டே போகும்போது வெயில் 12 மணிக்கு மேல வெயில் ஏறாது தம்பி, அதுக்கப்புறம் இறக்கம் தான், அதுதான் உச்சி வெயில். இது அழிவு காலம். அந்த அழிவு என்பது அதுக்கும் ஒரு 6 மணி நேரம் எடுத்துக்கணுங்களா? நான் 15 வருஷமா ஆத்து ஆத்துன்னு ஆத்தி ஊரை ஏமாத்தி இத்தனை வேலையும் மண்டையை கழுவி இளைஞர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து நான் தயாரிச்சது. அடுத்த ஒரு 15 வருஷம் எடுத்துக்கணுங்களா? அதுதான் வந்து seeman போட்ட கணக்கு. ஆனா 15 நாள் கூட எடுத்துக்கல அப்படிங்கிறது சீமானே எதிர்பார்க்காதது, நாமே கூட எதிர்பார்க்காத ஒன்று. சடசடன் காலி ஆயிட்டாங்க.
விஜயை பார்த்து seeman பயப்படுகிறார் என்பதை தாண்டி விஜயால் மொத்தமா டேமேஜ் ஆகுதுன்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா, ஒரு பக்கம் நம்பிக்கை இழப்பு. நான் பர்சனலா பேசின வகையில அவங்க சொல்றது என்னன்னா, இந்த ஆள் கரை சேர்க்க மாட்டாருங்க, நட்டாத்துல விட்டாரு, நாங்க இப்ப குதிக்கிறதுக்கு காரணம் நாங்க குதிச்சு எங்களை காப்பாத்திக்கிறது தான் அப்படின்னு சொல்ற ஒரு ராணுவ வீரர் சொல்றாரு. முன்னாள் ராணுவ வீரர், அவர் ரிட்டையர் ஆகி வந்திருக்கிறார். 22 லட்ச ரூபா செட்டில்மெண்டோட வந்தேன், அதுல 19 லட்ச ரூபா எலெக்ஷனுக்காக செலவு பண்ணிட்டேன், மீதி 3 லட்சம் தான் இருக்குது என் பிள்ளைகளுக்கு, அடுத்த எலெக்ஷன்லயும் ஒரு கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. நம்ம இருக்கிறத காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நிலைமையில இருக்குது, என்ன காப்பாத்திக்கணுங்கிற மாதிரி நிலைமை இருக்குது. பூத் கமிட்டி அமைக்கலாம்னு போனோம்னா எல்லாருமே ஏற்கனவே வந்து தாவே கிளம்பி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் அதிர்ச்சியா கேட்டுட்டு திரும்பி வந்து சிஸ்டத்தை ஓபன் பண்ணி பார்த்தா நாகப்பட்டினத்துல வெளியே போயிட்டாங்க, அங்க அங்கன்னு சொல்றாங்க. ஸோ அவர் சொல்றது உண்மையா இருக்குது.
இல்ல, இதுல ஒரு விஷயம் ஒண்ணு வந்து சொந்த பணத்தில் இவ்வளவு காலமா அவங்க வந்து இது பண்ணாங்க. விஜய் வந்து நீயே செலவு பண்ணிக்கோ அப்படிங்கிற அளவுக்கு போக மாட்டார். அவங்க ஒரு அளவுக்கு செலவு பண்ணாலும் கூட இவர் திருப்பி கொடுக்குற அளவிற்கு பாதிக்கு பாதி செலவு பண்ணுவாங்க, இனிமேலும் பண்ணுவாங்க.
பாதிக்கு பாதி செலவு பண்ணிருக்கிறாங்க.
விஜய்க்கும் இப்ப நல்லாவே புரிஞ்சு போச்சு என்ன அப்படின்னா, விஜய் வந்து விஜய்க்கு படம் ஓடினால்தான் வெற்றி. அது அங்க இங்க வந்து படம் ஓடாட்டியும் வெற்றி, கட்சி வச்சிருந்தாலே வெற்றி. நீங்க ஏற்கனவே 1000 கோடி ரூபாய் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. நீங்க நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அதுதான் டிஸ்ட்ரிபியூட்டர் கையில மாறிடுச்சு அப்படின்னா பணம் எனக்கு வந்துருச்சுங்கிற மாதிரியான நிலைமையில தான். அதுவும் ஒரு 200 கோடி ரூபாய் அவருடைய ஒரு வருஷத்துக்கான ரொட்டேஷன் பணம் அப்படின்னு சொன்னா, அதை வந்து 5 வருஷத்துக்கான படத்தை முடிச்சிட்டாப்ல. இனிமேல் அவர் கேம் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அவருக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் கூடுதலா என்ன அப்படின்னா, ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாரு, விஜய்க்கு ஒரு 4% இருக்கு, 4% இல்ல 8க்கு மேல கூட போவோம். எங்க இருந்து வரும்? ஏற்கனவே அவங்க அந்த தட்டுல 8 இருக்கலாப்பா, அதுக்கு இங்க வை, மீதி 1 2 நீ எத்தனை சொன்ன 1 2ன்னு சொல்லலாம், அந்த 2 வெளியில இருந்து வரும்.
மீதியை வெளியே பாத்துக்கலாம்.
ரவீந்திரன் துரைசாமிக்கு உள்ளுக்குள்ள பெரிய பதட்டம். அவர் போய் உட்கார்ந்துற இடத்துல இங்க உட்கார்ந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அங்க ஒரு வலதுசாரி கட்சியாக அதை உருவாக்கினார்கள். ஆனா அப்படி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். கலை யதார்த்தத்தில் தம்பிகள் வந்து எவ்வளவு மோசமா வலதுசாரிகளா நம்மளோட சண்டை போட்டாலும் சரி, தம்பிகளுக்குள்ளேயே அந்த ஆரிய பார்ப்பன அந்த இந்துத்துவ எதிர்ப்புணர்வு உண்டு. இன்னும் கூடுதலா தம்பிகளை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, நீங்க டம்மியா வேலை செய்றீங்க, நாங்க இன்னும் சிறப்பாக வேலை செய்வோம், அதுதான் அவங்களோட பாயிண்ட். அப்படி கிடையாதுப்பா, உங்க அண்ணன் கடைசியில நானும் சங்கிதான்னு போய் நிக்க போறான் அப்படின்னு நம்ம முன்னோடி சொன்னோம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு நின்னாச்சே.
இதை நின்னுட்டாருன்னு சொல்றாங்களே, இப்ப தினமலர்ல செய்தி போட்டுக்கிறாங்க. இப்ப என்ன செய்தி பண்ண,
உங்க அண்ணன் போட்டிருக்கிற கோமணம் காவி கலரு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல இல்ல எங்க அண்ணன் வந்து துப்பாக்கி ஏந்திர அளவிற்கு ராணுவ உடை போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பசங்க. கழட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இன்னைக்கு அண்ணன் காவி கோமணத்தை கட்டிட்டு இருக்காரு, டவுசர் அவுத்து விட்டுட்டாரு.
விஜய் வந்து டவுசர் அவுத்து விட்டாரு, ரஜினியை சந்தித்தார் அப்படிங்கிறதுல ரெண்டு முரண்பாடு ஒன்று சொல்றாங்க. ஒண்ணு, என்ன பார்க்கணும்னு வச்சிருந்தா ஒரு ஷூட்டிங் இருந்தது, எனக்கு வந்து மீட்டிங் இருந்தது, அதனால மீட் பண்ண முடியாம இருந்தது, இப்போ வாய்ப்பு கிடைச்சது, ரெண்டு பேரும் சந்திச்சோம். இது seeman சொல்றது. ரவீந்திரன் துரைசாமி சொல்றது வந்து அவர் வந்து பிறந்த நாளுக்கு ஆசி வாங்கணும் அப்படின்னு சொன்னாரு, அதுக்காக போய் சந்திச்சோம் அப்படின்றத அவர் சொல்றாங்க. தினமலர்ல ஒரு செய்தி போட்டுக்கிறாங்க, seeman முதலமைச்சர் வேட்பாளர், இதை ஏற்றுக்கொண்டால் பிஜேபியுடன் அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு தயார் அப்படிங்கிறத வந்து ரஜினி கிட்ட சொல்லி, இதை பிஜேபி ஏற்கணும் அப்படின்றதும், அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்க எனக்கு ஆதரிப்பீங்களா, ஏன்னா நீங்க ஆன்மீக அரசியல் ஏற்கனவே பிஜேபி சப்போர்ட்டர் தானே, அந்த வகையில என்ன சப்போர்ட் பண்ணணும், இதுதான் வந்து பேசுனதா அவங்க சொல்றாங்க. ஒரு 45 நிமிஷம் தனியா பேசுனாங்க இல்லையா, அதுல இதுதான் பேசப்பட்டதா சொல்றாங்க. என்ன நடந்தது?
நான் இதை முதல்ல இருந்து ஒரு விஷயத்த நமக்கு கிளியரா சொல்லிடுவோம். சீமானை சங்கி சங்கி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படிங்கிற உணர்ச்சி தம்பிகளுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. நல்லா செருப்படுத்து காட்டினாப்ல.
அவரே செருப்படுத்து காட்டினாரு.
ஏன்னா தம்பிகளுக்கு, அதாவது நான் திராவிடத்தை ஒழிக்க வந்த ஒரு மாற்று அரசியல், சங்கி அரசியல் கிடையாது. சங்கின்னு சொன்னா ஏற்கனவே ஒரு பிளேட் இருக்குது, இங்க ஏற்கனவே இன்னொன்னு இருக்குது, அப்புறம் நீ எதுக்குங்கிற கேள்வி வருங்களா? அப்ப நான் சங்கி இல்லைன்னு சொல்லிட்டாப்ல. இல்ல இல்ல நீ சங்கி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் கூடுதலா தாராவியில போய் நின்றுக்கிட்டு பாஜக வேட்பாளருக்கு தமிழ் குடி, அதுவும் சொந்த சாதிக்காரங்கிற அடிப்படையில போய் நின்றுட்டு பாஜகவுக்கு ஓட்டு கேட்டவர் தான் இந்த seeman. நாம இதையெல்லாம் சொல்லித்தான் வந்து இவர் வந்து இன்னும் சொல்றோம். அப்படி அது மட்டும் இல்ல, இவர் வந்து ஒரு பக்கம் இவரை வந்து சில இடங்களில் சைமன் செபாஸ்டியன் அப்படின்லாம் வந்து நாமளும் சொல்ல சிலரும் சொல்லுவாங்க.
இல்ல, அது ஒரு பேர் அதானே.
அது அவர் பேர் அதுதான். அதுக்கு பின்னாடி சில கிறிஸ்தவர்கள் கூட ஒரு கொஞ்சம் ஒரு நெருக்கத்தை, ஒரு நம்மளாலதான் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சமாவது இருக்கலாம்ல. அப்படி இல்லை. உண்மையை சொல்லணும் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே அவர் சார்ந்த சமூகத்தார் இவருக்கு ஒரு ஓட்டையும் போடல. என்னன்னா இவன் சங்கிங்கிறது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனாலதான் அதே சீமானே மேடையை போட்டு நீங்கள் சாத்தானின் பிள்ளைகள்னு கத்துனார். ஏன்
அவ அஜெண்டாவே முஸ்லீம்கள் கிறிஸ்தவர் ஓட்ட பிரிக்கிறது,
அந்த ஆதங்கம் அதுல தோல்வி அடைஞ்சிடறாப்புல. அந்த தோல்வியை அவர்கள் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப கிளவரா அதை வந்து வேலை செய்யறாங்க. ஆனா நல்லா புரிஞ்சுங்க, இவர் தன்னை சைமன் என்பதை சீமான்னு மாத்துவதும், அப்புறம் வந்து தட்டை தூக்கி கொண்டு போய் கொடுத்துட்டு seeman நாடாருன்னு சொல்லிட்டு கோயில்ல பொட்டு கட்டி அதை வந்து நாம விட்டு அவர்களுக்கு பிள்ளைக்கு காது குத்து இதெல்லாம் நடத்துவதும், ஐயரை வச்சு மந்திரம் சொல்லுவதும், இதெல்லாம் என்ன அப்படின்னா தாய் மதம் திருப்புவது, கர்வாப்சி.
ஐயரை வச்சு மந்திரம்,
நீ அவங்க கர்வாப்சின்னு சொல்றான், நான் வந்து நீங்க தமிழ் தாய் மதம் திருப்புவது இங்க வச்சிருக்கீங்க.
அர்ஜுன் சம்பத் செய்ய முடியாததை seeman செய்யறார்.
seeman செய்யறாரு. அதான் ரொம்ப முக்கியமானது. அர்ஜுன் சம்பத்து யாரையாவது புடிச்சுதான் தாய் மதம் திருப்பணும். நான் வந்து நானே முன்னோடி, நான் திரும்புறேன் பாருங்க. அப்போ RSS அஜெண்டாவை முன்கூட்டியே செயல்முறைப்படுத்திய அந்த தாய் மதம்ங்கிறத வந்து ஒரு பக்கம் மணியரசன் வந்து தமிழிந்துன்னு பாடுவாரு, இன்னொரு பக்கம் வந்து எங்க மதம் மால்யம், எங்க மதம் சைவம் அப்படின்னு இவர் ஒரு உருட்டு உருட்டுவாரு. மொத்தத்தில் இவர்கள் செய்வது என்பது தாய் மதம் திருப்புவது.
இந்துத்துவ அரசியலுக்கு பாதை போட்டு கொடுப்பது
அதுதான். இத இன்னொரு விதத்துல இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே இதை வந்து சரியா புரிஞ்சுக்கல. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய தம்பிமார்கள் இருக்காங்க.
புரியாம இருக்கு.
இப்போ சங்கிங்கிறத ஒரு பக்கம் அசிங்கமா இருந்துச்சு, நீ சங்கி சங்கின்னு என்னைய சொல்ற அப்படின்னு செருப்பை தூக்கி காட்டுற. இன்னைக்கு நான் சங்கிதான், முழுக்க நனைந்த பின்னே முக்காடு எதுக்கு, தலையளவு தலைக்கு மேலே வெள்ளம் போன பிறகு ஜான் போனால் என்ன முழம் போனால் என்ன, நான் சங்கின்னு நீ என்னடா சொல்றது, நான் சொல்றேன் சங்கி என்றால் சக நண்பன். ஏன் இந்த டயலாக் உனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியல? செருப்பை தூக்கும் போது ஏன் உனக்கு தெரியல?
விலகி நின்னோம், அப்ப விலகி நின்னோம், இப்ப சேர போறோம். அண்ணாமலை நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இதுக்காக தான் எடப்பாடிக்கும் அவருக்கும் பிரச்சனையே வந்தது. இப்ப seeman முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற வகையில பிஜேபியோட கூட்டணின்னா ரஜினி வந்து ஆதரவு தருவார்ங்கிறது தான் பேச்சுவார்த்தை அவர் பேசியிருக்கிறார். இப்ப இதுல வந்து இது பிஜேபி ஏத்துக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிஜேபி ஏத்துக்கிட்டது ஏத்துக்கிடாது ரெண்டாவதுங்க. ரஜினி ஆதரவே கொடுக்கட்டும், யார் ஓட்டு போடுவா?
ரஜினி ரசிகர்கள் போட மாட்டாங்களா?
ரவீந்திரநாத் சாமி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுனால விஜயினுடைய ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களாம், சிவகார்த்திகேயன் விஜய ரசிகர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களாம்.
ரஜினி ரசிகர்கள் சிம்பு ரசிகர்கள்னா சீமானுக்கு ஓ உனக்கு தலையில முடிதான் இல்லைன்னு பார்த்தா மூளையுமா இல்லைங்கிற கேள்விதான் நான் கேட்க வேண்டியது. நீ இல்லாமல்லாம் கேள்வி கேட்கல, எங்களை கிறுக்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற. முதல்ல ரஜினியோட ரசிகர்கள் ரஜினிக்கே போட மாட்டாங்க, அதுதான் அரசியல். அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ரஜினிக்கு வாய்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து உழப்போற மரத்தை தள்ளி விட்ட கதை.
இல்ல, அது உண்மைதானே. 96ல ரஜினி ஆதரிச்சதுனாலதான் திமுக ஜெயிச்சதுன்னு சொல்றாங்க.
96இல் ஒரு மிகப்பெரிய அழிவு சக்தியாக அதிமுக இருந்தது. அதை வீழ்த்தியாக வேண்டிய கட்டாயம் எல்லாருக்கும் இருந்துச்சு. ஆனானப்பட்ட சோ ராமசாமியே வந்து பூணூல புடிச்சுண்டு திமுகவுக்கு, அதாவது கருணாநிதி திருந்தி விட்டாருன்னு சொன்னாரு.
கருணாநிதி திருந்தி விட்டார்
சைக்கிள் சின்னத்துக்கு இருக்கக்கூடிய 20% வாக்குகள் சேர்ந்தது. இவங்க 30, 35%, 55% வெற்றி பெற்றாங்க. இது எல்லாம் கூடி வரும்போது ஒரு குரலை நான் கொடுக்கிறேன்னு சொல்லி இந்த கிளி பறந்து அந்த பனைமரத்தில் வந்து உட்கார்ந்தது. அந்த பழம் விழுந்து விட்டது. அது விழுவதற்கு தயாராக இருந்த பழம், சரிங்களா?
அப்படிதான் சொல்றீங்களா?
அப்படிதான் சொல்றேன்.
ஆனா அடுத்தடுத்த தேர்தல்ல கலைஞர் கூட வச்சிருந்தாரு ரஜினி.
ஏங்க கூட வச்சிருந்தாரு. 99 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சு?
ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணாரு,
ஜெயலலிதாவுக்கு இவர் பல்லக்கு தூக்கினார், ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு.
இரட்டலை ஓட்டு போட்டேன்னு ஒன்று சொன்னாங்க.
என்னாச்சு? தோத்து போனாங்க. டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சது. குரல் கொடுத்தாலே வந்து வெற்றி தான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஆமா, இவருக்கு ஜெயிக்கிற இடத்துக்கு குரல் கொடுத்தால் ஜெயிக்கும். அதுதான் இது உலகத்துல யார் வேணாலும் சொல்ற செய்யற வேலை தான். அதனால ரஜினிக்கு அப்படிப்பட்ட ஒரு குரல் இருந்தது என்பதை அந்த காலத்தில் அந்த நேரத்தில் ரஜினியின் பார்ப்பட்டு கொண்டு போய் நிறுத்துகிற வேலையை இந்த ஊடகங்கள் செஞ்சது. அது திமுகவின் பலம், அது வந்து மூப்பனாரின் பலம், அது ஜெயலலிதாவின் பலவீனம், அவர் செஞ்ச அட்டூழியம், இதையெல்லாம் மறைச்சிட்டு ரஜினிங்கிறத சம்பந்தம் இல்லாத ஒரு நபர், அதாவது அவர் பேரை குரல் கொடுத்தாருங்கிற ஒரு அது மேல அவ்வளவு போக்கஸ் அவங்க வச்சாங்க. இதெல்லாம் நயவஞ்சகமான ஒரு செயல். இன்னைக்கு ஊர்ல அவர் குரல் கொடுத்தா பெருசா நடக்கணும், ஒண்ணும் நடக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்கள் ரஜினி நின்னாலே போட மாட்டாங்க. ஏன்னா இத்தனை காலம் நீங்கள் ஏமாத்துறீங்க, நீங்க என்ன அரசியல் பின்னணியை வச்சுக்கிட்டு வாரீங்க, எங்களுக்கு பட்டவர்த்தனமா தெரிஞ்சு போச்சு. எங்க ஊருக்கும் எங்களுடைய கொள்கைக்கும் சித்தாந்தத்துக்கும் ஒத்து வராத அரசியல் அது, வடநாட்டு ஜெய் ஸ்ரீராம் அரசியல், அது எங்களுக்கு வேண்டாம். அப்போ அவருக்கே ஓட்டு போட மாட்டாங்கும் போது சீமானுக்கு இவர் வாய்ஸ் கொடுத்து இவருக்கு இது நடந்தா இது நடக்குங்கிறதெல்லாம் ஒரு பூச்சி. அதாவது என்னன்னா, அந்த பக்கம் ஒரு பக்கம் உடஞ்சி ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த பக்கம் நாங்க பூசி மழுப்புகிறோம். எங்களுக்கு நான் பாருங்க, எங்களுக்கு ரஜினி இருக்கிறார், நான் இருக்கிறேன், நாங்க வேற லெவல்ல வரப்போறோம் அப்படின்னு இவர்கள் ஒரு திட்டத்தோடு செயல்படுகிறார்கள்.
இல்ல, இப்ப பிஜேபியோட கூட்டணி அப்படின்னு போனோம்னா நிதி பிரச்சனை இருக்காது, பண பிரச்சனை இருக்காது. இப்ப நீங்க பலர்கிட்ட கையேந்துறீங்க, திரள் நிதி எல்லாம் கிண்டல் பண்றாங்க. அவங்க ஒருத்தங்க சொல்றாங்க திரள் நிதி வரவு ரொம்ப குறைஞ்சிருச்சு, கட்சியுடைய பொருளாதாரங்கிறது பலவீனம் மட்டுமல்ல, கட்சியிலிருந்தே நிறைய பேர் வெளியே போற காரணத்தினால அந்த நிதியும் செலவு பண்றவங்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சு போச்சு. ஸோ ஏதோ ஒரு வகையில தன்னை தற்காத்துக்கிறதுக்கு அவர் பிஜேபி கூட போய் தானே ஆகணும்.
சீமானை பொறுத்தவரையிலும் சீமான் தான் அண்ணாவை பற்றி பேசும்போது சமீபத்தில் என்ன சொன்னாப்புலன்னா, அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தன்னெழுச்சியாக வரும்போது அதை வந்து அண்ணா தன் பக்கம் இழுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட்டை விட்டார்.
2 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து பிரச்சாரத்தை இவங்க தான் தொடங்குறாங்க, மாநாடு, பொதுக்கூட்டம்.
ஆமா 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 ஆமா. ஆனா நல்லா புரிஞ்சுக்கங்க, தன்னெழுச்சியாக ஒரு நிகழ்வு வரும்போது அதோடு மக்கள் போராட்டத்துக்காக நிற்கக்கூடிய ஒரு கட்சி இருப்பது என்பது அது இயல்பானதுதான். அது ஒன்றும் குற்றம் கிடையாது, பெருங்குற்றம்லாம் கிடையாது. ஆனா அதை சாதித்து காட்டுகிற வலு அந்த தலைமைக்கு இருக்குது. அதனாலதான் அதை சாதித்து காட்டுச்சு.
கருத்தையும் உருவாக்குறாங்க, அமைப்பையும் கட்டுறாங்க, போராட்டத்தையும் நடத்துறாங்க, அறுவடையும் செய்யறாங்க.
அதனால எப்ப ஆரம்பிச்சது எப்ப கொண்டு வந்தாங்கிறது வந்து இதுக்குள்ள ஒரு டூ அண்ட் ஃப்ரோ சின்னதா தான். அதாவது இதுல இதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இப்ப சுப தோழர் கூட வந்து அதுக்கு விளக்கம் சொன்னார். இவர்கள் வந்து செய்வதற்கு முன்னாடி 21ஆம் தேதியே திமுக இதை வந்து அறிக்கையாக வெளியிட்டது அப்படிலாம் அது வந்து டீட்டெயில்டா அந்த ஆகஸ்ட் மாதம் எக்ஸாக்டா சொன்னார். அப்படிலாம் போக வேண்டாம், இவர்களுக்கு இவ்வளவுலாம் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வலு உள்ளவர்கள் தான் அதை செய்து முடிக்க முடியும். மக்கள் வந்து அன்ஆர்கனைஸ்டா திரண்டுருவாங்க.
இல்ல இன்னொன்னு
ரியாட் வேற, ரெவல்யூஷன் வேற. நீங்க வந்து மாற்றத்தை உருவாக்குவதற்கு தலைமை தேவை, நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால திமுக அதை செய்தது.
சரி, இப்போ
ஆனா இந்த நபரை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா, எது ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா இருக்குதோ அதோட தன்னை இணைத்துக் கொள்வதுங்கிற வேலையை இவன் செஞ்சிருக்கான்.
இவர் கருத்துருவாக்கம் செய்து எந்த போராட்டத்தையும் நடத்தல.
அண்ணா செஞ்சாருன்னு இவன் சொன்னானே, அப்படி கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. 2009 முள்ளிவாய்க்கால் அந்த கோரச்சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு அலை திரண்டு வருகிறது, இதுல மீன் பிடிக்கலாம்னு பிடிச்சவன் தான் இவன். ரெண்டாவது, சிட்டுக்குருவிக்கு கூட நாங்க தான் வந்து இது நடத்திட்டு இருக்கோம். ஏன் மக்கள் மத்தியில ஒரு ஒரு என்ன மாடர்ன் வேர்ல்டுக்குள்ள நாம இருக்கிறோம், நாம இதெல்லாம் இழந்துட்டோங்கிற ஒரு பரிதவிப்பு உணர்ச்சி இருக்குது, ஒரு இயற்கை மேல் ஒரு பாசம் இருக்குது. அதை சரி பண்றதுக்கு நீங்க அறிவியல் ரீதியா தான் முயற்சிக்கணும். அந்த எண்ணம்லாம் இவங்களுக்கு இல்லை. நாங்க சிட்டுக்குருவிக்கு நாங்க கட்சி நடத்தோம், அப்ப சீமானுக்கு ஓட்டு போட்டா சிட்டுக்குருவி வீடு கட்டிரும் போல இருக்கு, கூடு கட்டிரும் போல இருக்குங்கிற நினைப்பு அந்த மாதிரி ஒரு மண்டைய கழுவுறான். நான் என்ன சொல்றேன்னா, சின்ன சின்ன நியூ அண்ட் கார்னர் 10 ஓட்டு கிடைக்க அதுக்காக புது கதையை விட்டு அவங்களோடு தன்னை இழுத்து கொள்வது. நான் பேசாதது எதுவுமே இல்லைன்னு அவன் சொல்லுவான். அதோட பொருள் என்ன அப்படின்னா இப்படித்தான். சோ இப்படி காலகட்டத்துக்கு காலகட்டம் தன் இருப்புக்காக தன் தேவைக்காக என்னவெல்லாம் வருகிறதோ அதுலெல்லாம் ஏறி பயணிக்கிற ஒரு நயவஞ்சகமான ஒரு பச்சோந்தின்னு நாம அடிக்கடி சொல்றோம். பச்சோந்தி வெட்கப்படுகிற அளவிற்கு ஒரு மோசமான பிழைப்புவாதியாக இவர் இருக்கிறார். இப்ப இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவ்வளவு நாளும் தள்ளிட்டு வந்தாச்சு, பெரிய பணத்தை சம்பாதிச்சாச்சு, எல்லாம் சம்பாதிச்சாச்சு. நீங்க திரள் நிதின்னு சொல்றீங்க, திரள் நிதியை வாங்குவதற்கு ஒரு காலம் வரும். அவருக்கும் தெரியும் திரள் நிதி இது கொஞ்ச நாள்ல இந்த மார்க்கெட்டு போயிடும். இப்போ மளிகை கடை பக்கத்துல ஒரு எஸ்டிடி பூத்தையும் அண்ணாச்சி ஒருத்தர் போடுறாருன்னா எஸ்டிடி பூத்து கொஞ்ச நாள்ல போயிடும், அவருக்கு தெரியும். வேற என்ன பண்ணணும்னு ஒரு இதுல ஒரு மோர் கடை போடலாம்னு ஒரு பிளானை போடுவாரு. அப்படி திட்டத்தோடு தான் இவர் வேலை செய்யறாரு. இந்த மார்க்கெட் முடிஞ்சு போச்சு, திரள் நிதி இனிமேல் ரெகுலரா வராது, அதுக்குள்ள நான் இத்தனை சதவீத ஓட்டுன்னு பிஜேபி கிட்ட பேரம் பேசணும். இது எல்லாத்துக்கும் வேலை செஞ்சாப்புல இன்னைக்கு 8% வாக்கு காட்டியாச்சு. அதுக்கான பெரிய பலனை அவர் பெற்றிருப்பார். திரள் நிதி அதுக்காக விட்டுற மாட்டார். எந்த ரிசோர்ஸையும் எவனாவது 10 பைசா வந்தா கூட கொண்ட மாட்டாங்க. அதுவும் இவங்க 2 பேருமே பேசுறாங்க, யாரு சீமானும் துரைமுருகனும். மாவீரர் நாளுக்காக 15 பேர்ட்ட நான் பிச்சை எடுத்தேன்னு சொல்றாப்புல. அதோட பொருள் என்ன? இவர்கள் எதற்கும் தயங்காதவர்கள். அந்த ஆண்டாள் பிரியதர்சினி அந்த அம்மா நினைக்கிறேன் கீழே இறங்கி வருது, இவன் போய் அது அவங்க கிட்ட எப்படாவது பேசிடலாம்னு நிக்கிறான்.
அதோட பொருள் என்ன? என்ன எதை அடகு வைத்தாவது அதிகாரத்தின் பக்கம் நாங்கள் போயிடணும், யாரையாவது சந்திச்சிடணும், எதையாவது பெற்றுவிடணும்.
இல்ல அவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு மேல தரத்தை எங்க தாழ்த்துறதுக்கு? இப்படி மாற்றி மாற்றி வந்தவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய விலைக்கு இந்த மார்க்கெட்ல விற்கணும், தன்னை வந்து இன்னும் பிழைப்புக்கு மாத்தணும் போது நாம சங்கியா முழுவதுமாக சந்திரமுகியாக மாறுவதுதான் சரியாக இருக்கும், சங்கியாக மாறுவதுதான் சரியாக இருக்கும்னு ஒரு யுக்தி அடிப்படையில் தான் இந்த வேலை நடந்திருக்கு. இது எதுவும் தெரியாதது கிடையாது.
சீமானுக்கு ஒரு பிரச்சனை எப்படின்னா, மாரிதாஸ் வருகிறார், ரங்கராஜ் பாண்டே வருகிறார், ரவீந்திரன் துரைசாமி வருகிறார், புதிய தலைமுறை வருகிறது. இவங்க எல்லாமே ஆல்ரெடி பிஜேபியோட அசோசியேட் ஆகி கூட்டணியில இருக்கிற ஒரு புதிய தலைமுறைங்கிறது அவங்க கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சி எஸ்ஆர்எம்மோடது. இப்படி வந்து பிஜேபி எல்லா நேரமும் உங்களை தாங்கி பிடிக்கிறது அப்படின்றது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரவீந்திரன் துரைசாமி தன்னை ஒரு சங்கியாக, ஒரு இந்து தத்துவ RSS காரராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட நபர்.
ஆர்எஸ்எஸ் காரர்
இன்னும் கூடுதலாக பணம் கொடுத்தால் நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன், யாருக்காக வேண்டுமானாலும் செய்வேன், இதுதான் என்னுடைய தொழில். நீங்க மற்றவங்க எல்லாம் கூட அந்த தொழிலை மூடி மறைத்து செய்தார்கள், இது என்னுடைய வேலையே இதுதான் சொல்லிட்டவர். அவர் அறிவு ஜீவியோ, அவர் சொல்லுகிற ரெண்டு கணக்கு, இது இந்த திருத்துறைப்பூண்டியில எவ்வளவு வரும், கோயம்புத்தூர்ல எவ்வளவு வரும், அதெல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க ஒரு கருத்துருவாக்கத்தை, தன் மனதுக்கு பிடித்த படுவதை, எதை செய்யணும் மக்கள்னு இவர் நினைப்பதை ஊட்டுகிற வேலையை செய்கிறார். இன்னும் கூடுதலா என்ன பண்றாரு, சீமானையும் இவரையும் கூட்டி வைக்கிற வேலையும் செய்கிறார். இன்னும் கூடுதலாக seeman டீல் பண்ணி பேசியிருப்பது என்பது, என்னை நீங்கள் பாஜகவா ஆக்கினால் என்னை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், நான் பாஜக. இப்படி மாற்றி மாற்றி இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுகிற டீல் என்பது முழுக்க முழுக்க வலதுசாரி கூட்டம் எல்லாம் ஒன்று திரளுகிற ஒரு வேலை.
இல்ல, ரங்கராஜ் பாண்டே இவங்கெல்லாம் வந்து இப்போ மாரிதாஸ் எல்லாம் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவங்க. பல நேரங்கள்ல பார்த்திருக்கிறோம், அவர்கள் வந்து நாம் தமிழர் எப்போதெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ, சீமானுக்கு எப்பெல்லாம் டேமேஜ் ஆகுதோ அப்பெல்லாம் உள்ள வராங்க.
seeman, ரங்கராஜ் பாண்டே, இவர் யாரு, நம்ம மாரிதாஸ், இவர்கள்லாம் நபர்கள். நான் சிம்பிளா சொல்றேன், நீங்க நபர்களுக்குள்ள போக வேண்டாம். இனவெறி, சாதி வெறி. நீங்க இந்த வெறியை ஊட்டுனீர்கள் என்றால் மதவெறி அதை வந்து ஆக்குபை பண்ணிக்கிடும். நீ களத்தை தயாரித்து வைத்துக்கொள், நான் வந்து அதை புடிச்சுக்கிடுறேங்கிறது அவங்களுடைய இது. இன்னைக்கு களம் ரெடி ஆகல, எதுவும் ரெடி ஆகல, அவசர அவசரமாக போய் சேர்வது என்பது தன்னுடைய இருப்புக்கு வழி இல்லைன்னு தான். ஸோ அதனால் ஆமா ஆமா, மிகப்பெரிய அச்சம்.
seeman வந்து பதட்டத்துல தான் போறாரா?
அச்சம்ங்கிறது உயிர் பயம். போய் நீங்க வந்து ஹார்ட் பீட்டை செக் பண்ணாலும் சரி, ப்ரெஷர் செக் பண்ணாலும் சரி, இன்னைக்கு இந்த காலகட்டம், இன்னைக்குல இருந்து, இன்னைக்கு இல்ல, இந்த காலகட்டத்தில் இன்னும் 26 வரையிலும் seeman மிகப்பெரிய மன உளைச்சலிலும் பதட்டத்திலும் மிகப்பெரிய பிரச்சனையிலும் தான் இருக்க போகிறார்.
எல்லாம் போகுது, எல்லாம் போகுது.
ஏன்னா கண் முன்னால எல்லாம் நடக்க போகுது. அது இன்னும் கூடுதலா அந்த பதட்டத்தை மறைப்பதற்கு என்ன பண்றாப்புல அப்படின்னு சொன்னா, நாங்க தான் எங்க கட்சியில இருந்து பசங்களை அனுப்பி ஸ்லீப்பர் செல்லா அனுப்பியிருக்கோம்.
இப்படி சொல்லிட்டு கண்ணாடியில அழுவாப்புல இல்லையா விவேக், அதே மாதிரி அழுகிற வேலையைத்தான் செய்யணும். ஒரு பக்கம் பதில சொல்லிட்டு திரும்பி நின்று அழுகிற வேலையைத்தான் செய்தாக வேண்டும். ஏன்னா அப்படி கெத்தா நீ காட்டிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கிற இந்த ஏமாற்று வேலையை தம்பிகள் சொல்ல இது பண்ண தாங்கிக் கொள்ள தயாராக இல்லை. இன்னும் கூடுதலா ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க கொத்து கொத்தா போறாங்க கொத்து கொத்தா போறாங்கன்னு சொன்னோம். இந்த ராணுவ வீரர் ஒருத்தர் வந்தது கூட சொல்றோம். விஜய் கிட்ட போறதுனால மட்டும் இதெல்லாம் சால்வ் ஆயிடும் அப்படி கிடையாது.
ஒரு தற்காப்பு தான்.
இவ்வளவு நாளும் என்ன பண்ணன்னு தெரியாம உள்ள முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவன் இப்படிலாம் கோமாளித்தனம் பண்றானே, மாத்தி மாத்தி பேசுறானே, இவனை வச்சுக்கிட்டு நம்ம தமிழ் தேசியத்தை மட்டும் இல்ல சாதாரண அரசியல் ஒரு வார்டு மெம்பரா கூட நம்ம ஆக முடியாது. சுயேட்சையா நின்று நான் போட்டி போட்டிருந்தா கூட நான் வார்டு மெம்பர் ஆயிருப்பேன். இவன் கூட நின்றுட்டு என் சொந்தக்காரங்க கூட எல்லாம் நான் பகைச்சு வச்சிருக்கிறேன், நான் இந்த கட்சிக்காரன்னு அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறேன், நான் யார்கிட்ட போய் சேர்ந்ததுன்னு தெரியாம திசையற்று போய் நின்ற பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன ஆறுதல் தருகிற மரமாக, இளைப்பாறுதலுக்கான வாய்ப்பாக இந்த தவெக வந்து நின்றிருக்கிறதே தவிர அது முழுவதுமாக என்ன சொல்றது, அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து விடுகிறது கிடையாது. எப்படி இது ஒரு காணல் நீர்னு சொன்னோமோ அதே மாதிரி அது ஒரு காணல் நீர் தான். அது அப்படிதான் போகுது. அது வந்து பருப்பொருளாக எந்த மாற்றத்தையும் நிகழ்த்தி விட போறதில்லை.
ஸ்டெர்லைட் போராட்டம் அப்படின்னா ரஜினி வந்து ரொம்ப கடுமையா எதிர்த்தார். எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் நாடு நாசமா போயிடும் அப்படின்னு சொன்னவர். நீ நாம் தமிழர் கட்சி எந்தெந்த விஷயங்கள்லாம் போராட்டம் நடந்துச்சு அது எல்லாத்துலயுமே எதிராக கூடங்குளம் அணு உலை ஆதரித்தார். பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொல்லி seeman வந்து பேசியிருப்பார். அப்பத்தா சுருக்கு பையில இருக்கிறத நீங்க சுருட்டிட்டு போயிட்டீங்கன்னு இவரு வாழ்த்து சொல்லிட்டு இருந்தார் மோடிக்கு. இதனால கருப்பு பணம்லாம் ஒளிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னார். இப்படி பல வகையில எல்லா வகையிலும் எதிர் எதிராக இருந்தார் இல்லையா? இப்போ seeman ஆதரிக்கிறார், ரொம்ப புகழ்றார். நான் பாராட்டி பேசினேன், ஜானி படத்தில் நடிச்சதை பத்தி பாராட்டி பேசினேன், அதெல்லாம் சொல்றாரு. பாஷாவில நடந்து வர்றது இந்த வேகம் எல்லா என்னெல்லாமோ சொல்றாரு. நீ பார்த்த அப்படியே லயிக்கிறார். ஒரு தீவிர ரஜினி ரசிகன் போல அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் அவங்க அடிப்படை அரசியலுக்கு எதிராக ரஜினி இருந்திருக்கிறார் அப்படின்றத ரஜினி நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஏற்பாடுகளா?
நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை பத்திலாம் இவர் கவலை இல்லைங்க. உண்மையிலேயே தொண்டர்களை நிறுத்தணும்னா கூட்டத்தை போட்டு உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, நான் என்னத்தை மாத்திக்கணும்னு சொல்லணும். ஆனா அப்படிப்பட்ட கூட்டத்துல போய் நின்றுட்டு 4 பேரை அடிக்க போறதும், ஒரு நல்லவன் ஆட்சியாளன் அவன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும்னு சொன்னான். அதாவது முளைச்சி வரல, அதுக்குள்ளேயும் ஹிட்லரின் கூறுகள் எவ்வளவு மோசமா செயல்படுது பாருங்க. இத்தனை பேர் இருந்திருக்காங்க, இவங்கெல்லாம் சொல்லாத ஒரு தத்துவம், இவ்வளவு பெரிய ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்லாதது நீ என்ன சொல்ற? இந்த கட்சி இவ்வளோண்டி நபர்களை வச்சுக்கிட்டே மேய்க்க முடியாம என்ன சொல்ற? உங்களை எல்லாம் அடுக்கி ஒடுக்கினால்தான் நான் வந்து கட்சி நடத்த முடியும், அதான ரகசியமா சொல்ற. நீ ஒடுக்கதை ஒடுக்கிட்டு போ, நீ உன் குடும்பத்துக்குள்ள ஒடுக்கிக்க, நாங்க கலந்து போறோம்னு அவங்க போயிட்டாங்க.
இப்போ கட்சியை சரி பண்ணவோ தன்னை சரிபடுத்திக் கொள்ளவோ பிரச்சனையே நீங்க தாங்க, கட்சிகளெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவன் தானே சொல்லுவாங்க.
அதான் சொல்றாங்க.
அப்படி சொல்லும் போது அப்ப நான் என்ன சரிப்படுத்திக்கிட்டுதேன், அப்போ இதுல இருந்து இப்படி பண்ணணும்னு சொல்றீங்களா அப்படி கேட்கறதுக்கும் தயார் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்னா எங்க உடஞ்சி போனாலும் போகுது, வேற ஒரு பிளேட்டை பார்த்து அங்க நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிப்போம்னு. இப்போ இன்னும் நீங்க இன்னும் கூடுதலா கேட்டீங்க, முதல்ல கூட கேட்டீங்க, நான் முதல்வர் வேட்பாளராக வர வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார்.
இந்த தட்டுல சோறு கவுந்துருச்சு, பரவாயில்ல, அடுத்த தட்டாடு.
யாரு? அண்ணாமலை சொல்கிறார். இதை இவர் சொல்றாரு, நீங்க கேட்கறீங்க. நான் ஒண்ணு சொல்றேன், அண்ணாமலை திரும்பி வர்றதுக்குள்ள, அண்ணாமலையே வந்து ஒரு மைக்குக்கு பிறந்தவர் தான். அவர் 24 மணி நேரமும் பிரஸ் மீட்லேயே தான் உட்கார்ந்துருக்கிற ஒரு நபர், பேசிக்கிட்டே இருக்கிற நபர். இந்த நபரும் பேசிக்கிட்டே இருக்கிறவர். ஒப்பீட்டு அளவில் லாபகமாகவும் திறமையாகவும் பேசுகிற நபர் seeman தான். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க வேணா பேச்சு போட்டு எதுல வேணாலும் வச்சுக்கோங்க, பேச்சு வந்து அவர் இவரோட அடிச்சு தூக்கிடுவாப்புல. அப்போ நாளைக்கு பிஜேபிக்கு தலைவர் ஆக்கி நான் எதுக்கு வேணாலும் வரேன் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சுக்கிட்டு இவரை வச்சு கட்சி நடத்துறதுக்கு கூட பிஜேபி தயங்காது. இவர் அதுக்கு தயாராயிட்டாப்ல. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா கீழே இருக்கிறவரெல்லாம் பொறுமிக்கிட்டு இருக்காங்க,
அதான் சங்கி நண்பன் தோழன்
பொழிப்புரையெல்லாம் சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொன்ன? வெற்றிடம் வந்திருக்கு, வெற்றி. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அவர்கள் எப்படி, அவர் ஒரு முரண்பட்ட திசையில் இருந்தவர்கள் எப்படி ஒன்றுபட்டார்கள் அப்படின்னு. ஒரு பக்கம் அவர் போராடினாரு, எதுக்கு? ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு. இவர் வந்து ஏத்துக்கிட்டு இருந்தார், அவருடைய கட்சிக்காரர்கள் போராடினாரு.
நின்னாங்க, கைதானாங்க,
ஆமா, இவர் நிக்கல. அதெல்லாம் வியனரசு வந்து புலம்புற புலம்பெல்லாம் நமக்கு தெரியும், இந்த ஆள் எந்த மாதிரி போனாரு.
வெளியே கூட எடுக்க வரலன்னு சொன்னாங்க.
ஆமா, அருணா ஜெகதீசன் அறிக்கையில வந்து இவர் என்னென்ன பேசி இவர் வந்து ஒத்துக்கொண்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். சோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இப்படி முரண்பட்டு நின்றவர்கள் ஒரு பக்கம், இவர்களுக்குள் ஒற்றுமைன்னு இருக்குன்னு இப்ப பேசியிருக்காரு. என்ன ஒற்றுமை இருக்குது? வெற்றிடம் விழுந்து விட்டது அப்படின்னு ஐயா சொன்னாரு, அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? ஆமா. இப்ப எங்க அந்த வெற்றிடம் ஃபில் ஆயிட்டா? ஒரு நல்ல தலைவனுக்கான வெற்றிடம் இன்னும் இருந்துகிட்டு இருக்குன்னு பேசுறாரு. இன்னும் கூடுதலா என்ன சொன்னா, சிஸ்டம் சரியில்லைன்னு அவர் சொன்னாரு, நான் அதையே தான் சொல்றேன், அமைப்பு சரியில்லைன்னு சொல்றேன் அப்படின்ட்டு உருட்டி பேசுகிறார். நான் என்ன கேட்கிறேன், சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வெற்றிடம்னு அவர் சொன்னார் இல்லையா? சொல்லும்போது நீ என்ன சொன்ன? சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு, நீ போய் படுத்துக்க. எவ்வளவு வன்மமான ஒரு பேச்சை பேசுறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ரஜினிக்கும் நமக்கும் எவ்வளவு கருத்து முரண்பாடு உண்டு, கருத்தா பேசுவோம். ஏன் இந்த ஆள் மேல இவ்வளவு கோவத்துல? நான் ரஜினி மேல அவ்வளவு கோவத்துல பேசலீங்க. ரஜினி மேல நமக்கு விமர்சனம் உண்டு, ரஜினி மேல அவ்வளவு வன்மம்லாம் கிடையாது. இன்னும் கூடுதலா நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, உங்க ஆளை வச்சு வந்து அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில யாரு சாட்டை துரைமுருகன் பேசினார். இன்னைக்கு போய் நின்றுட்டு அதுவும் கூடுதலா என்ன சொல்றாப்புல, இந்த களம் என்பது ஏச்சும் பேச்சும் வாங்க வேண்டிய இடம், அதுக்கு ரொம்ப மனதடம் வேணும். அவதூறுகளை பரப்பு. யார் அவதூறை பரப்புவா? கேப்டன் விஜயகாந்த் உயிரோட இருக்கும்போது நீ நல்ல கண்ணு கால்ல இருக்கிற கட்ட மசுருக்கு சமம்டான்னு பேசிட்டு, தெலுங்கு ஆட்சியால நான் விட்டுருவனான்னு சொல்லி பேசிட்டு, இன்னைக்கு பிளீஸ் பிளீஸ் எனக்காக ஒரு ட்ரிப்பு அப்படின்னு பிச்சை எடுக்கிறதுக்கு வாரேன்னா யார் ஏச்சும் பேச்சும் செலுத்துகிறவர்கள்?
ஆனா அவர் என்ன நினைச்சிருப்பாரு, ரஜினி என்னெல்லாம் பேசுறடா. ரஜினி வந்து ஒரு லிசனரா வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு, seeman தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. என்ன பேசினாரு? ரஜினியை புகழ்ந்து புகழ்ந்து
முக்கால் மணி நேரம் கால் கட்டை விரலை பிடித்து எப்படியாவது நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் பிஜேபியோட எவ்வளவு இணக்கமாக வேண்டுமானாலும் போய் விடுகிறேன் அப்படிங்கிறத பேசினாருன்னு நாம சொல்லல, சங்கி சாயம் அடித்த அவங்களுடைய பத்திரிகை தினமலரே சொல்லுகிறது.
வா அண்ணாமலை, கடைசியா எங்க வரணுமோ நீ அங்க வந்துட்ட.
நீ இங்க வந்துட்டியா அங்க வந்துட்ட அப்படின்னு சொல்லி அது வந்து ரொம்ப முக்கியமானது. இது ஒரு பொற்காலம். நாம வந்து விஜய் கட்சி தொடங்கிய உடனே வந்து அங்கு அரசியல்ல மிகப்பெரிய மாற்றம், பிரளயம், அது வந்து ஆட்சியை அசைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒன்னும் அசைக்கல.
சீமானை போட்டு
seeman தூக்கத்தை கெடுத்தது, seeman அரசியலை காலி செய்தது, அவ்வளவுதான் செஞ்சுது. நான் தான் சொல்றேனே, விஜய்க்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஆட்சியெல்லாம் அடிக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. நாம இதுல லாபகரமா தொழில் நடத்தலாம். அது விஜய்க்கு தெரியும்.
நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும், தம்பிகளும் பரிசீலிக்கல் கடந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.